ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில் அத்தியாயம் 1 28வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச திஷ்டபீமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சம் சமுபஸ்திதம் சிதந்தி மம காத்ராணி முகம் ச பருசுஸ்யதி. தேவர்களிடம், அதாவது தெய்வீகமானவர்களிடம் பார்க்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களும் நேர்மையான இறை பக்தியோட எந்த மனிதனிடம் நம்ம பார்க்க முடியும். அதே சமயம் பக்தி இல்லாதவங்க ஒருவங்க கல்வி, பண்பாடு முதலியவற்றில் முன்னேறியவங்களாக இருந்தாலும் கூட இந்த தெய்வீக குணங்களில் அவங்கள்ட்ட இருக்காது. ஆனால் தனது சொந்தக்காரங்களையும் நண்பர்களையும் போர்க்களத்தில் கண்ட அர்ஜுனன் தங்களுக்குள் சண்டையிட முடிவு செய்திருந்த அவர்கள் மீதான இரக்கத்தால் மூழ்கி போயிருந்தாங்க அர்ஜுனன். தனது வீரர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே அவங்க அவர்களிடம் இரக்கம் கொண்டிருந்தாங்க. ஆனாலும் தற்போது எதிர்த்தரப்பு வீரர்களிடம் கூட அவங்களோட நிச்சயமான மரணத்தை எண்ணி ரொம்பவும் இரக்கப்படுறாங்க இங்கே அர்ஜுனர். இப்படி சிந்திக்கும் போது அவங்களோட உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போகுதான். மற்றவர்களிடம் போரிடும் எண்ணத்தை கண்டு அவங்க ஏறக்குறைய பெரிய ஆச்சரியமுடுறாங்க. உண்மையிலேயே வம்சம் முழுவதுமே அவங்களிடம் இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் எல்லாருமே அவங்களிடம் போர் புரிய வந்திருக்காங்க. இது அன்பான பக்தனான அர்ஜுனனை மூழ்கடிச்சது. இது கூறப்படாத போதிலும் கூட அவங்களோட உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போய் மட்டும் இல்லாமல் இரக்கத்தால் அளவும் செய்தாங்க. நம்ம மனக்கண்ணில் எளிமையாக பார்க்க முடியும். அர்ஜுனரிடம் காணப்பட்ட இதே போல அறிகுறிகள் பலவீனத்தால் இல்லை, இறைவனின் தூய பக்தனுக்காக உரிய மென்மையான இதயத்தினாலே தான். பகவானிடம் சலனமற்ற பக்தியில் ஈடுபட்டிருக்கிறவங்க தேவர்களிடமுள்ள எல்லா நல்ல குணங்களையும் பொதிஞ்சிருக்கும். ஆனால் பகவானின் பக்தனாக இல்லாதவனிடமோ மதிப்பற்ற இந்த பௌதீக குணங்கள் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க எப்போதும் மனத்தேரில் பயணம் செய்பவங்களும் கவர்ச்சிமிக்க இந்த பௌதீக சக்தியால் நிச்சயமாக கவரக்கூடியவங்களும் ஆவாங்க. 29வது ஸ்லோகம். வேபதுஷ்ச சரீரமே ரோமஹர்ஷ ஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் த்வக்சைவ பரிதஹியதே. ரெண்டு விதமான உடல் நடுக்கமும் ரெண்டு விதமான மயிர்கூச்சமும் இருக்குது. இந்த சின்னங்கள் ரொம்ப ஆன்மீக பரவசத்தினாலோ இங்கே மயிர்கூச்சம் வந்து ரோமஹர்ஷக, அதாவது உடலோட அந்த மெய்சில் இருக்கும் தருணம் இருக்குல்ல, அது பௌதீக சூழ்நிலையில் பெரும் பயத்தினாலும் ஏற்படுறது. தெய்வீக உணர்வு பெற்ற நிலையில் பயம் என்பது வந்து கிடையாது. அர்ஜுனுடைய தற்போதைய நிலையில் ஏற்படும் இந்த அறிகுறிகள் உயிர் நஷ்டத்தை உத்தேசிக்க பௌதீக பயத்தால் ஏற்பட்டது தான். மற்ற அறிகுறிகளிலிருந்து இது தெளிவாக தெரியுது. தனது புகழ்பெற்ற வில்லலான காண்டீபத்தை நழுவ விடும் அளவிற்கு பொறுமை இழந்திருக்காங்க. அவங்க உள்ளே அவரோட இதயம் எரிந்ததால் தோல் எரிவது போல உணர்றாங்க. இது எல்லாமே இவை அனைத்துமே வாழ்வை பற்றிய பௌதீக உணர்வால் ஏற்படுபவர் தான். 30வது ஸ்லோகம். நாச்ச சக்னோம் வஸ்தாத்தும் பிரமதீவ ச மீ மனக நிமித்தானி ச பஸ்யாமி விபரிதானி கேசவ. பொறுமை இழந்த அர்ஜுனனால் போர்க்களத்தில் நிற்க முடியலை. மனம் வந்து பலவீனமுற்றதால் தன்னையே மறந்துட்டாங்க. ஜட பொருட்களின் மீதான அளவு கடந்த பற்றுதல் ஒருவரை குழம்பிய நிலைக்கு கூட்டிட்டு போகும். பயம் த்விதாயாபினிவேஷதகஷியாத். இதே போல பயமும் மனநிலையின் இழப்பும் பௌதீக நிலைகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களிடம் உண்டாகுது. போர்க்களத்தில் அர்ஜுனனின் துக்ககரமான விளைவுகளை மட்டும் பார்க்குறாங்க. எதிரிகளை தோற்கடிச்சு வெற்றி பெறுவதிலும் அவங்கள மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க அர்ஜுனர். நிமித்தானி விபரீத்தானி என்னும் சொல்லுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் எதிர்பார்ப்புகளால் ஏமாற்றத்தை காணும் மனிதன் நான் ஏன் இங்கு இருக்கேன் இன்னும் எண்ணுறாங்க. ஒவ்வொருவரும் தன்னிலும் தன்னோட சுயநலத்திலும் ஆர்வமுடையவராக இருக்காங்க. யாருமே பரமனின், அதாவது கடவுளின் மீதும் ஆர்வம் காட்டுறதில்லை. கிருஷ்ணரின் ஏற்பாட்டினால அர்ஜுனன் தனது உண்மையான சுயநலனை தெரியாத இருக்கிறத போல தோற்றமளிக்கிறாங்க. ஒருவரது உண்மையான சுயநலம் விஷ்ணுவிடம் கிருஷ்ணரிடம் இருக்குது. கட்டுண்ட ஆத்மா இதனை மறந்து இருக்கிறதுனால தான் உலக துன்பங்களால் கஷ்டப்படுறாங்க. இந்த போரில் பெறப்படும் வெற்றி தனக்கு துக்கத்தையே கொடுக்கும்னு எண்ணுறாங்க அர்ஜுனர். ஏன்னா பௌதிகத்தால் அந்த பற்று இருக்கிற காரணத்தினால, அதாவது அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே இறந்துருவாங்க அந்த பயத்தினால இருக்காங்க. 31வது ஸ்லோகம். நாச்சஸ்ரயோ ந பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே நாகாங்கீஷ விஜயம் கிருஷ்ண ந ச ராஜ்யம் சுகானி. ஒருவது உண்மையான சுயநலம் விஷ்ணுவிடம்தான் இருக்குது என்பதை அறியாத கட்டுண்ட ஜென்மம். விஷ்ணுவும் கிருஷ்ணரும் ஒன்று தான். கட்டுண்ட ஜீவன்கள் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து உடலோட சம்பந்தப்பட்ட உறவு முறைகளால் கவரப்படுறாங்க. இதே போல் குருட்டு வாழ்வில் உலக இன்பங்களுக்கான காரணத்தை கூட மறந்து விடுறாங்க. சத்திரியனுக்கு உரிதான நீதி கோட்பாடுகளை அர்ஜுனன் மறந்து விட்டதா தெரியுது. போர் முனையில் மரணமடையும் சத்திரியர், ஆன்மீக பண்பாட்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் துறவி, இந்த ரெண்டு மனிதர்களுமே மாபெரும் சக்தியுடைய ஒளி வீசும் சூரிய கிரகத்தில் போகும் தகுதியுடையவங்கன்னு சொல்லப்படுது. தனது உறவினர்களை, அதாவது தனது சொந்தக்காரர்களை மட்டும் இல்லாமல் எதிரிகளை கூட கொல்ல தயங்குறாங்க அர்ஜுனர். பசி இல்லாதவங்க சமைக்க விரும்பாததை போல உறவினர்களை கொல்வதால் வாழ்வில் மகிழ்வு இருக்காது என்பதை அறிந்த அர்ஜுனர் போர் புரிகிறதுக்கு விரும்பலை. வனத்திற்கு போய் விரக்தியில் தனிமையான வாழ்க்கை வாழ அவங்க தற்போது முடிவு செய்யிருக்காங்க. ஆனால் சத்திரியன் என்ற முறையில் அவருக்குன்னு ஒரு அரசாங்கம் அவசியமாகும். ஏன்னா வேறு எந்த தொழிலும் சத்திரியர்களுக்கு ஈடுபட முடியாது. அர்ஜுனன் நாட்டை ஆள்வதற்கான ஒரே வாய்ப்பு தனது சகோதரர்களிடம் சண்டையிட்டு தந்தை வழி வரும் அரசை திரும்ப பெற்றுக்கொள்வதே தான். ஆனால் அதை செய்ய அவங்க விரும்பலை. அதனால தான் காட்டிற்கு போய் விரக்தியில் தனியாக வாழ்வதற்கு தன்னை தகுதியுள்ளவங்களாக எண்ணுறார் அர்ஜுனர் இந்த ஸ்லோகத்தில். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.